Hello friends, welcome back to our channel Full Stop. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் post office saving scheme time deposit பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நிரந்தர சேமிப்பு திட்டம். பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. அதை எஃப்டின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசியில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் முத முறை என் வீடியோ பார்க்கிங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய post office scheme பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
Time deposit post ஆஃபீஸில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்தியன் சிட்டிசனாக தான் இருக்கணும். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னா Aadhaar card xerox, PAN card xerox, அப்புறம் ஒரு 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். இந்த TD அக்கௌண்ட் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணலான்னா self account, joint account. Joint account நீங்கள் மேக்ஸிமம் 3 பேர் வரை இருந்துக்கலாம். அப்புறம் minor account operated by self, minor account operated by guardian, அப்புறம் அன்சவுண்ட் மைண்ட். செல்ஃப் அக்கௌண்ட்னா 18 வயசுக்கு மேலே இருக்க யார் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம், அதுதான் self account. Joint A, joint Bina, joint ஏனா நீங்கள் இப்போ 2 பேர் சேர்ந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா 2 பேருமே வித்ட்ரால் அப்புறம் டெபாசிட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக சைன் பண்ணியிருக்கணும். எந்த ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தாலும் 2 பேருமே அதில் இன்வால்வ் ஆகிருக்கணும். அதுவே ஜாயிண்ட் பினா ஏதாவது ஒருத்தர் மட்டும் இன்வால்வ் ஆகிருந்தால் போதும். Minor account operated by self என்னென்னா, மைனர் அக்கௌண்ட்னா 18 வயசு கீழே உள்ளவங்க ஓப்பன் பண்ணுறது தான் மைனர் அக்கௌண்ட். அவங்க 10 வயசுலேருந்து 18 வயசுக்குள்ளே அவங்க அக்கௌண்ட்டை அவங்களே ஆப்ரேட் பண்ணுறது தான் minor account operated by self. அதுவே மைனர் அக்கௌண்ட் ஆப்ரேட்டட் பை கார்டியன்னா 18 வயசு கீழே உள்ளவங்க அவங்க பேரண்ட்ஸ் வச்சு அந்த அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணுறது தான். கடைசியாக அன்சவுண்ட் மைண்ட். அன்சவுண்ட் மைண்ட்னா புத்தி கூர்மை வச்சவர்கள். இவங்க ப்ராப்பராக கோர்ட்லேருந்து ஒரு லெட்ரு வாங்கி ப்ராப்பர் கார்டியன் வச்சு அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு TD அக்கௌண்ட் ஒருத்தங்க எத்தனை வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டிடியில் என்னெல்லாம் டைப்ஸ் இருக்குன்னா 1 year TD, 2 year TD, 3 year TD, அப்புறம் 5 இயர் TD. இந்த டிடிக்கு இப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்காங்கன்னா 1 இயர் டிடிக்கு 6.9%, 2 இயர் டிடிக்கு 7%, 3 இயர் டிடிக்கு 7.1%, அப்புறம் 5 இயர் டிடிக்கு 7.5%. டிடிக்கு இன்ட்ரெஸ்ட் 3 மாதத்துக்கு ஒருக்கா கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னா உங்கள்கிட்ட Aadhaar card xerox, PAN card xerox, அப்புறம் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். அப்புறம் நாமினி கண்டிப்பாக கொடுக்கணும். நாமினி நீங்கள் மேக்ஸிமம் 4 பேர் வரை கொடுத்துக்கலாம். அப்புறம் இந்த TD அக்கௌண்ட்டுக்கு மினிமம் எவ்வளோனா 1000 ரூபாய், மேக்ஸிமம் நோ லிமிட், நீங்கள் எவ்வளோன்னு கட்டிக்கலாம். மினிமம் 1000 ரூபாய் மல்டிபிள் ஆஃப் 100, அதாவது 1100, 1200 அந்த மாதிரி கட்டிக்கலாம். எஸ்பி கிரெடிட் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா வருஷத்துக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எஸ்பி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆயிரும். அப்படி கொடுக்கலன்னா உங்களுக்கு TD அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும். அப்புறம் இதில் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. அது 5 இயர் டிடிக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுக்கும் கிடையாது. நீங்கள் 80C படி ஒரு 1.5 லட்ச ரூபா வரை நீங்கள் கணக்கு காமிச்சிக்கலாம்.
அப்புறம் இதில் லாக்அப் பீரியட் இருக்குது. அதாவது 1 இயர் TD, 2 year TD, அப்புறம் 3 இயர் டிடிக்கு 6 மாதம் வரை லாக்அப் பீரியட் இருக்குது. அதுவே 5 இயர் டிடினா 4 வருஷம் வரை உங்களுக்கு லாக்அப் பீரியட் இருக்குது. அந்த பீரியடில் நீங்கள் எந்த ரூபாவும் இதில் எடுக்க முடியாது. ப்ரீமெச்சூர் க்ளோஷர் அப்படின்னா நீங்கள் அமௌண்ட்டை மெச்சூரிட்டி பீரியட் முடியறதுக்கு முன்னாடி எடுக்கிறதா ப்ரீமெச்சூர் க்ளோஷர். அதாவது இப்போ 1 இயர் டிடியை உங்களுக்கு 6 மாதம் லாக்அப் பீரியட் முடிஞ்சிட்டு, ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அமௌண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் போட்ட அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களுக்கு வட்டி எஸ்பி இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் கிடைக்கும். எஸ்பி இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ எவ்வளோனா 4% தான். அதுவே 2 இயர், 3 இயர் அல்லது 5 இயர் டிடியை நீங்கள் ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணுறீங்க. அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மெச்சூரிட்டி பீரியட் முடிய முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்போ இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து 2% குறைச்சி கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு 5 இயர் டிடி போடுறீங்க, இப்போ 5 இயர் டிடிக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோனா 7.5%. அதுலேருந்து ஒரு 2% குறைச்சி 5.5%ல் உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. டிடியில் எக்ஸ்டென்ஷன் இருக்குது. அதாவது மெச்சூரிட்டி முடிஞ்சு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதில் 1 இயர் டிடியை நீங்கள் 6 மாதம் வரை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 2 இயர் டிடியை 12 மாதம், அதுவே 3 இயர் அல்லது 5 இயர் டிடியை நீங்கள் 18 மாதம் வரை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதில் டிடியை நீங்கள் எவ்வளோ தடவை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னா 2 வாட்டி மட்டும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அந்த டைம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுற டைம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இருந்த பழைய இன்ட்ரெஸ்ட் வராது. நீங்கள் புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது எவ்வளோ வருதோ, சப்போஸ் கூடி இருந்தாலோ அல்லது குறவாக இருந்தாலோ அந்த டைமுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்தபடி தான் உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இந்த டிடி அக்கௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நீங்கள் அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த டிடி அக்கௌண்ட்டில் பிளட்ஜிங்கும் அவைலபிள் தான். பிளட்ஜிங்னா என்னென்னா அடமானம் வைக்கிறது. இந்த பத்திரத்தை நீங்கள் அடமானம் கூட வச்சுக்கலாம். இது என்னென்னா இது இன்ட்ரெஸ்ட் சார்ட் தான். நீங்கள் எவ்வளோ ரூபா கட்டுறீங்களோ அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ ஒரு 10,000 ரூபா கட்டினீங்களா உங்களுக்கு 5 வருஷத்தில் 3,855 ரூபா கிடைக்கும். ஃபைனலாக நீங்கள் 13,855 ரூபா உங்கள் கையில் எடுத்துக்கலாம். அதுவே ஒரு 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா 5 வருஷத்தில் உங்களுக்கு 38,570 ரூபா கிடைக்கும். அதாவது 1,38,570 ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே 2 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக 77,135 ரூபா 5 வருஷத்தில் வட்டி மட்டும் கிடைக்கும். ஸோ நீங்கள் 2,77,135 ரூபா எடுத்துக்கலாம். அதுவே ஒரு 5 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்தில் 1,92,840 ரூபா கிடைக்கும். அதாவது 6,92,840 ரூபா நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். சப்போஸ் 10 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டும் 3,85,680 ரூபா கிடைக்கும். மொத்தமாக 13,85,680 ரூபா எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு 1 கோடி ரூபா போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டும் 38,56,795 ரூபாய் கிடைக்கும். மொத்தமாக 1,38,56,795 ரூபாய் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஓரளவு எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். சப்போஸ் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரியாதது கண்டிப்பாக ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணி அவங்களுக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்க வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த video. So next video monthly income ஸ்கீமில் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கிறிஸ்டப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.